ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் எம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள் எல்லோர் மீதும் உண்டாவதாக என வேண்டியதன் பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, ஓரிரு சில நாட்களாக நாங்கள் சில துன்பகரமான சில தினங்களை சந்தித்திருக்கின்றோம். காலநிலை மாற்றம், மழைகள், வெள்ளம், காற்று போன்ற பல அனர்த்தங்களை நாங்கள் சந்தித்து வருகின்றோம். இந்த அனர்த்தங்களெல்லாம் எதனை சொல்கிறது? இந்த அனர்த்தங்களெல்லாம் என்னென்ன படிப்பினைகளை எமக்கு சொல்லித் தருகிறது? இதன் மூலமாக நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும்? இஸ்லாத்தின் பார்வையில் அனர்த்தங்கள் என்கின்ற இந்த தலைப்பில் சில முக்கிய விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லுகின்ற போது, வலில்லாஹி ஜுனூது ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹுக்கு வானங்களிலும் பூமியிலும் படை பட்டாளங்கள் இருக்கிறது. வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுக்கு படை பட்டாளங்கள் இருக்கிறது. ஒரு விடயத்தை, ஒரு ஒரு சமூகத்தை சோதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினால், அழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினால், அந்த படை பட்டாளங்களை அனுப்பி அல்லாஹு தஆலா அழித்து விடுவான். இந்த உலக வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதல் முதலாக அழித்த சமூகம் நூஹ் நபியினுடைய சமூகம். இந்த சமூகம் எதனால் அழிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், அனர்த்தம், அதாவது வெள்ள அனர்த்தத்தின் மூலமாகத்தான் அழிக்கப்பட்டார்கள். இந்த உலக வரலாற்றிலே முதன் முதலாக எந்த அனர்த்தத்தினால் அழிக்கப்பட்ட சமூகம்? வெள்ள அனர்த்தத்தின் மூலமாகத்தான் சமூகம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நூஹ் நபியின் சமூகம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவருடைய சமூகத்துக்கு தஅவா பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போதெல்லாம் அவர்கள் அல்லாஹுவை வணங்கவில்லை. அந்த தஅவா பிரச்சாரத்துக்கு அவர்கள் முகம் கொடுக்கவில்லை. அவர்கள் தஅவா செய்கின்ற போதெல்லாம் காதை பொத்தி கொண்டு ஓடுவார்கள், அல்லது இவருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது என்று காதை பொத்திக் கொள்வார்கள். இப்படி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் தஅவா பிரச்சாரத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்த சமூகம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூக இந்த தஅவா பிரச்சாரத்தை மேற்கொண்ட போதும் சொற்பமானவர்களை தவிர யாரும் என்ன செய்யலை, தஅவாவுக்கு எக்ஸெப்ட் பண்ணல. அதனால மனம் கவலைப்பட்டார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த சமூகத்தை நீ என்ன செய், அழிச்சிரு, ஒருவரையும் நீ விட்டு வைத்திராத என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அதன் போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாரிய மழையை பொழிவித்து வெள்ளத்தை வரவைத்து அந்த வெள்ளத்தினால் அந்த சமூகத்தை அழித்தான். நூஹ் நபியையும் அவரை அல்லாஹுவை ஈமான் கொண்ட அவருடைய சொற்பமான அந்த சமூக அந்த கௌமையும் கூட்டத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வெள்ளத்திலிருந்து பாதுகாத்தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெள்ள அனர்த்தம் என்பது அல்லாஹுவுக்கு சக்தி இருக்கிறது, அதன் மூலமாக ஒரு சமூகத்தை அழிப்பதற்கு. இன்னும் ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மழையை வைத்திருப்பது அருளுக்காகத்தான். முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மழை என்பது அருளுக்காகத்தான். ஆனால் அது மிஞ்சுகின்ற போது, அது மிகையாகின்ற போது அவை ஒரு தண்டனையாக, சோதனையாக அது மாறுகிறது.
அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சோதிக்கவும் அல்லாஹுக்கு தெரியும், அவனுக்கு சக்தி இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது ஃபகுல்லன் அஹத்னா பிதம்பிஹி, அதிகமானவர்களை அவருடைய பாவத்தை கொண்டுதான் நாங்கள் பிடித்தோம், அவர்கள் செய்த பாவத்தினால நாங்கள் அவம் செய்து கொண்டார்கள் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். எனவே நாங்கள் இந்த வசனத்திலிருந்து பார்க்கலாம், அல்லாஹு தஆலா மழை பொழிவித்து தண்டித்திருக்கிறான், மூழ்கடிக்க செய்து தண்டித்திருக்கிறான். அதே போல சத்தத்தை கொண்டு அல்லாஹ் நாங்கள் இதை எப்படி விளங்கலாம் என்று சொன்னால், நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது செய்தியிலே புகாரியிலே வருகிறது, ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தை பார்க்குறாங்க. அந்த முகம் தான் தருமா அல்லது தண்டனையை தருமா என்பதில் என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அருள் தான் எனக்கு கிடைக்கும் என்று நான் எப்படி இதை நான் சொல்வது? அதனால் தான் நான் கவலைப்படுகிறேன். ஏன் என்று சொன்னா, ஆது கூட்டத்தை ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தது அந்த காற்று. அந்த காற்றின் மூலமாக அந்த ஆது கூட்டத்தை அல்லாஹ் தஆலா அழிச்சான். அப்ப நான் எப்படி ஆயிஷா சொல்ற இந்த மேகம் நான் இருட்ட வேண்டும். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சோதிப்பதற்காகவும் இருக்கலாம், தண்டிப்பதற்காகவும் இருக்கலாம். இதை அல்லாஹ் தஆலா சோதித்து நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பதற்காகவும் இந்த சோதனை அல்லாஹ் தஆலா இருக்கலாம். எனவே நாங்கள் பொறுக்கில்லாஹி வ துஆஇஹி வஸ்திக்ஃபாரிஹி, இப்படியான இந்த அனர்த்தங்களை நீங்கள் கண்டால் அல்லாஹ்வின் பக்கம் விரையுங்கள். இந்த அனர்த்தத்தை கண்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதன் பக்கம் நீங்கள் விரையுங்கள். இந்த அனர்த்தங்களை நீங்கள் கண்டால் இஸ்திக்ஃபாரின் பக்கம் நீங்கள் விரையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியிலிருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இமாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை பார்க்கலாம். கடுமையான காற்றாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, அதே போன்றோ நிலநடுக்கங்களாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சரி, இப்படியான அத்தாட்சிகளை பார்க்கின்ற போது நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்வதன் மூலமாக நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் என்ற உலமாக்கள் இதற்குரிய விளக்கத்தை சொல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும். இது ஒரு இயற்கை அனர்த்தமாக நாங்கள் பார்க்கக்கூடாது.
நாங்கள் சொல்லுகிற சில சகோதரர்கள் சொல்லுவார்கள் ஒரு இயற்கை அனர்த்தம் என்று. இது ஒரு இயற்கை அனர்த்தம் அல்ல, தானாக நடத்துகின்ற தானாக இயங்குகின்ற அனர்த்தம் அல்ல இது. இது அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து, இது அல்லாஹ்வுடைய படை பட்டாளம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக என்னுடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும். நான் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதை நான் அதிகப்படுத்த வேண்டும். எங்களுடைய வார்த்தையிலே இப்படியான இதுகளை பார்க்கின்ற போது சுபஹானல்லாஹ் என்கின்ற வார்த்தை வருகின்றதா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கின்ற வார்த்தை வருகின்றதா, அல்லாஹ் நீ என்ன பாதுகாரு என்கின்ற வார்த்தை வருகின்றதா? சொற்பமானவர்களை தவிர எத்தனை பேர்கள் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நாங்கள் இந்த அனர்த்தங்கள் மூலமாக கொண்டு வருகிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த அனர்த்த செய்திகள் எல்லாம் எமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? அல்லாஹுவிடத்திலே நாம் மீள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரா அவ் மர்ரத்தைன் சும்ம லா யதூபூன வலா ஹும் யذக்கரூன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்கள் அறிய வேண்டாமா, ஒவ்வொரு வருடமும் ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை சோதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் அறிய வேண்டாமா? ஒவ்வொரு வருடமும் அவர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள் என்பதை அவர்கள் அறிய வேண்டாமா? சும்மலா யதூபூன வலாஹும் யذக்கரூன். அதை அறியாமல் அவர்கள் தௌபா செய்யாமல் இருக்கின்றார்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் இருக்கின்றார்களே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். ஒவ்வொரு வருடமும் நாம் இப்படியான அனர்த்தங்களை சந்திக்கும், எவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் அண்மை காலமாக சந்தித்து வருகின்றோம். அதிகமான இந்த சொற்ப இந்த வருடங்களிலே நாங்கள் சொற்ப சொற்ப மாதங்கள் முடிய முடிய எவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்து வருகின்றோம். இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இருந்து வருகிறது. இது அல்லாஹ்வுடைய சோதனைகள். இந்த நேரத்திலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான், வலவ் யுஆஹிதுல்லாஹு அன்-நாஸ பிமா கஸபு மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாப்பா. அல்லாஹு தஆலா இவங்க செய்கிற இந்த அநியாயங்களுக்காக, இந்த பாவங்களுக்காக, இந்த அட்டூழியங்களுக்காக இவர்களை ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால் இந்த பூமியிலே எந்த உயிரினங்களும் இருக்காது. அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அவன் நினைச்சா அவனுக்கு அழிக்க தெரியும். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை அல்லாஹு தஆலா கல்மாரி பொழி வைத்து அழைத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை வெள்ளத்தை கொண்டு அழிச்சான். ஆது சமூது கூட்ட ஆது சமூது கூட்டத்தை சத்தத்தினாலும் காற்றினாலும் அழித்தான். எவ்வளவு பிரம்மாண்டமான அழிவது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஏன் சொல்லுகின்றான் இதே? இந்த செய்திகளை ஏன் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான்? கேட்டுட்டு ஒரு கதை போன்று அதை கேட்டுட்டு இருக்கவா இதை சொல்கின்றான்? இல்லை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதன் மூலமாக நான் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த செய்திகளை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அன்ஸலல்லாஹு பிகௌமின் அஸாபன் அஸாபல் அஸாபு மன் கான ஃபீஹிம். ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹு தஆலா தண்டனையை இறக்கினால் அதிலே யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த தண்டனை பீடிக்கும். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அதில் குறிப்பா ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அனஹலிகு வஃபீன சாலிஹூன், எங்களை சாலியான நல்லடியார்கள்லாம் இருக்காங்களே அவங்களுமா சேர்ந்து அழிவாங்க என்று கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நஅம் இதா கசுரல் ஹபஸ், பாவம் அதிகரித்தால், அட்டூழியங்கள் அதிகரித்தால், அநியாயங்கள் அதிகரித்தால், அசம்பாவிதங்கள் அதிகரித்தால் உங்களுக்கும் சேர்ந்துதான் அழிவு வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதிலே ஒரு விடயம் இருக்கிறது. தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிப்பான். அதிலே சாலிகான நல்லடியார்களும் அகப்படுவார்கள். அவர்கள் யோசிக்க வேண்டும், அல்லாஹு தஆலா இதன் மூலமாக எனக்கு ஒரு அந்தஸ்தை சுவர்க்கத்தில் முதலாவது அந்தஸ்தில் அல்லாஹு தஆலா எனக்கு தருவான் என்கின்ற நம்பிக்கையை கொண்டு வரணும் என்கிற உள்ளத்தில். ஏனென்று சொன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த பூமியில அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் சோதனைகளை கொண்டு நாங்கள் என்ன செஞ்சிருவோம், மன்னிக்க வச்சிருவோம். நாளை மறுமையில நுழைகின்ற போது சுத்தவாளிகளாக அவங்க என்ன செய்வாங்க, நுழைவாங்க. அவங்க தூய்மையானவர்களாக நுழைவாங்க. அல்லாஹ் இரக்கம் கொண்டவனாக இருந்தால் அவர்களை இந்த பூமியிலே கழுவி விடுவான். பாவங்கள் அவர்கள் செய்து வாழ்ந்திருந்தால் அவர்களெல்லாம் அந்த பாவத்தை இப்படியான சோதனைகள் மூலமாக கழுவி விடுவான். தூய்மையானவர்களாகத்தான் அவர்கள் நுழைவார்கள். எனக்கு அல்லாஹு தஆலா ஒரு சோதனை தாரானா, வீட்டில் வெள்ளம், என்னால் இருக்க முடியல, கஷ்டம், நிம்மதில்லை, ஆனால் நான் தொழுகிறேன், வணங்குறேன், இபாதத்து செய்கிறேன், கியாமுல்லை தொழுகிறேன், நான் அல்லாஹ்வோட கையேந்திரனை அதிகமாக நல்ல சாலியான அடியானாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கேனே, ஆனால் என்ன அல்லாஹ் சோதிக்கானே என்கின்ற நிராசை என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. உங்களை என்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் சாலியான நல்லடியானாக இருந்தால் அல்லாஹு தஆலா நிச்சயமாக என்னை சோதிப்பான். ஏன் அந்த சோதனை வருகிறது கண்ணியத்துக்குரியவர்களே? நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு நபிமார்களோடு இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை தருவதற்காக அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். எனவே இந்த சோதனைகளை சந்திக்கின்ற போது நாம் பொறுமை செய்ய வேண்டும். இந்த உறவினர்கள் அதிகமான இந்த அனர்த்தத்தின் மூலமாக எத்தனையோ மரணங்களை நாங்கள் பார்த்தோம். அவர்கள் குடும்பங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும்.
இந்த சோதனையின் மூலமாக நாளை மறுமையிலே நபிமார்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அவருடைய குடும்பம் பொறுமை செய்ய வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்டவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள், நிம்மதி இழந்திருக்கக்கூடியவர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். இது எனக்கு தண்டனையாக இருக்கக்கூடாது யா அல்லாஹ், இதனை கொண்டு என்னை இந்த பூமியிலே சுத்தப்படுத்தி விடு, நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கத்தை இதன் மூலமாக தா என்று அவர்கள் பிரார்த்திக்க வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பான் அவர்களுக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறுதியாக வஇன் தஅذன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நிஅமத்துகளை தந்திருக்கின்றான். வீடுகள், வாய்ப்புகள், வசதிகள் சகலதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்திருக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்துங்கள். ஒவ்வொரு நிஅமத்தையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டி, யா அல்லாஹ் இன்னென்ன தந்திருக்கிறாய், இதற்கு அல்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும், உனக்கே நன்றிகள் என்று அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வல இன் கஃபர்தும், நீங்கள் அப்படி நன்றி செலுத்தல்லண்டா இன்ன அதாபி லஷதீத், என்ற வேதனை கடுமையா இருக்கும் என்று சொல்றான். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் சோதிக்கப்படுகின்ற போதெல்லாம் யோசிக்க வேண்டும், என்னில எதுவும் குறை இருக்கா, நான் அல்லாஹ்வுடைய ஹக்கில் எதுவும் குறை வச்சிருக்கேனா, நான் இப்படி கடுமையாக சோதிக்கப்படுறேனே, என்னை அல்லாஹ் கடுமையாக சோதிக்கிறானே, என்னில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தி அவனுடைய தண்டனையை பயந்து அவனுக்காக அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய சாலியான நல்ல அடியார்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இர்ஹமு துர்ஹமு, நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள். அர்ராஹிமூன யர்ஹமுஹும் அர்-ரஹ்மான், இரக்கம் காட்டுகின்றவர்களுக்கு ரஹ்மான் இரக்கம் காட்டுகிறான். இர்ஹமு மன் ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், பூமியிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்திலே இருப்பவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஏதோ ஒரு அளவில் அல்லாஹ்வினுடைய உதவியினால் வெள்ளத்தில் அகப்படவில்லை, அழிவில் அகப்படவில்லை, ஏதோ ஒரு சொற்பமான துன்பத்தை பெற்றவர்களாக நாங்கள் இருக்கலாம். ஆனால் எங்களோட நாட்டில் அதிகமான இடங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மரணங்கள் இடம்பெற்று அசௌகரியப்படக்கூடிய எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்களை நாங்கள் பார்க்குறோம், வலைத்தளங்களினூடாக கேட்கின்றோம். எங்களுடைய துஆக்களில் நாங்கள் அவர்களை கண்டிப்பாக எட் பண்ண வேண்டும், சேர்த்து கொள்ளணும். நாங்கள் அதிகமாக அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. ஏழுமானவர்கள், வசதியுடையவர்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு ரஹ்மத்து செய்வான். இந்த பூமியிலும் ரஹ்மத்து செய்வான், மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரஹ்மத்து செய்வான். எனவே இப்படியான உதவிகளிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். பிறரை கொஞ்சம் பார்க்க வேண்டும். நான் ஏதோ தப்பிவிட்டேன் என்று நானும் நீங்களும் நினைத்துவிடக்கூடாது. என்னுடைய உடன்பிறப்பு அங்கே இருக்கிறது, என்னுடைய சகோதரன் அங்கே இருக்கிறான், என்னுடைய முஸ்லிம் சகோதரன், ஈமானிய சகோதரன் அங்கே இருக்கிறான், அவனும் என்னை போல நிம்மதியாக இருக்க வேண்டும் அங்கே, அவனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும் என்று எங்களுடைய துஆக்களிலே நாங்கள் அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிறரை நினைக்காமல், பிறரை பற்றி யோசிக்காமல் தான் எப்படியோ வாழ்ந்தால் போதும் என்கின்ற அந்த செல்ஃபிஷ் அமைப்புக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தண்டனையை இந்த பூமியில் இறக்கினான் ஒரு கூட்டத்துக்கு. அந்த கூட்டத்தை நான் கண்டிப்பாக ஞாபகப்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு தோட்டவாசிகளை பற்றி சூரத்துல் கலமிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். சூரத்துல் கலமிலே தோட்டவாசிகள் என்கின்ற ஒரு சாரார், அவரை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கின்ற போது, இன்னா பலௌனாஹும் கமா பலௌனா அஸ்ஹாபல் ஜன்னதி இத் அக்ஸமு லயஸ்ரிமுன்னஹா முஸ்பிஹீன். இவங்க தோட்டம் செய்தாங்க. இந்த தோட்டம், அதாவது அந்த தோட்டத்திலே மரங்கள் எல்லாம் கனிகளை, அதாவது கனிகள் அறுவடை செய்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது இந்த தோட்டத்தில். இப்போது அவர்கள் முடிவெடுக்கிறார்கள், ஒரு சில சகோதரர்கள் சேர்ந்து சுபகு நேரத்தில், அதாவது காலை நேரத்தில் போய் நாங்கள் அதிகாலையில் ஹதியா கேட்டு வாரத்துக்கு நாங்கள் போய் என்ன செய்வோம், அறுவடை செய்து விட்டு வருவோம் என்று அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க. அவங்க முடிவெடுத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அழகா நினைச்சிட்டு வலாயஸ்தஸ்னூன், அவங்க இன்ஷா அல்லாஹ் கூட சொல்லல. அல்லாஹ் தாலா சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளை போவோம்னு கூட சொல்லல. அவங்க முடிவெடுத்துட்டாங்க, நாளைக்கு நாம போய் என்ன செய்வோம், அறுவடை செஞ்சுட்டு வருவோம் என்று முடிவெடுத்தாங்க. பிறகு அவங்க அதை நினைச்சிட்டு தூங்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நெருப்பை இறக்குறான். எங்கிருந்து இறக்குறான்? வானத்திலேருந்து ஒரு நெருப்பு இறங்குது. அந்த நெருப்புங்கிறது அல்லாஹ்வுடைய படையா இல்லையா? அல்லாஹ்வுடைய பட்டாளம் அது. அது இறங்குது. இறங்க அந்த தோட்டத்தை சுத்துகிறது. ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக வஹும் நாயிமூன். அவங்க தூங்குகின்றாங்க. அழகா நினைச்சிட்டு சந்தோஷமா நாம நாளை காலையில போய் என்ன செய்வோம், அறுவடை செய்வோம் என்று நினைச்சிட்டு தூங்குறாங்க. நெருப்பு இறங்கி அந்த இரவோடு இரவாக சாம்பலாகி போட்டு அந்த தோட்டத்தை. ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், தோட்டம் சாம்பலாயிடுச்சு. இப்போ நாளை காலையில் என்ன செய்கிறாங்கன்னா எழும்பி எல்லாரையும் அழைக்காங்க, வாங்க நாம போவோம். அப்புறம் ரகசியமாக என்ன செய்கிறாங்கன்னா ஃபந்தலகு வஹும் யதகாஃபத்தூன், ரகசியமாக பேசி கொண்டு போகிறாங்க. ஏன் ரகசியமாக பேசுகிறாங்கண்டா, நாம் என்ன போகிறது யாருக்கும் என்ன செஞ்சிடப்படா, விளங்கிடக்கூடாது, விளங்கினா வந்துருவாங்களே, பழத்தை கேட்டுக்கு வருவாங்களே. அப்போ அதனால ரகசியமாக பேசிக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா போகிறாங்க. போய் பார்த்தாங்க, தோட்டம் பத்தி சாம்பலாகி கிடக்கு. ஃபலம்மா ரஅவுஹா காலு இன்னா லவால்லூன். சரி, இது நம்முடைய தோட்டம் இல்லை, இது இது யாரோட தோட்டத்துக்கு நாம வந்திருக்கோம், அது யாரையோ பத்தி கிடக்கு, நம்முடைய இல்லை இது என்று அவங்களுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, பேசிக்கொள்கிறாங்க. அதில் ஒருவர் இருந்தார், கொஞ்சம் விவேகமானவர் ஒருவர் இருந்தார். அவர் சொன்னார், இல்லை இது நம்முடைய தோட்டம் தான், பல் நஹ்னு மஹ்ரூமூன், நமக்கு இது கிடைக்காமலே வைத்து. கால அவுசத்துவம் அலம் அகுல்லக்கும் லவ்லா துசப்பிஹூன். அவர் கேட்காரு, நான் உங்களுக்கு சொன்னலவா, நீங்க அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க. அதுல ஒருவர் இருந்தார், அவுசத்துவம், ஒருவர் மாத்திரம் கொஞ்சம் அல்லாஹ்வோட நெருக்கம் பெற்றவர், அல்லாஹ்வோட கொஞ்சம் முனாஜாத்து அடிக்கடி செய்து கொண்டிருப்பவர். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, நான் உங்களுக்கு சொன்னதானே, தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்க, திக்ர் செய்யுங்க, மத்தாக்களுக்கு சதக்கா செய்யணுங்கிற அந்த உணர்வை கொண்டு வாங்க எங்க என்று நான் உங்களுக்கு சொல்லலையா? ஃபஅக்பல பஅதுஹும் அலா பஅதின் யதலாவமூன், நிந்தித்துக் கொள்றாங்க. சே, நாம் இதை செஞ்சிருக்கலாமே, மக்க மற்ற மக்களுக்கும் கொடுத்திருக்கலாமே, மற்ற மக்களை பற்றி யோசிச்சிருக்கலாமே என்று அவர்கள் என்ன செய்கிறாங்கடா, நிந்தித்துக் கொள்கிறார்கள்.
அதுக்கு பிறகுதான் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க, யா அல்லாஹ், நாங்கள் இப்படி அநியாயம் செஞ்சிட்டோம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பக்கம் நாம் மீளுவோம், தௌபா செய்வோம். அல்லாஹு தஆலா இதே மாதிரி பல தோட்டங்களை அல்லாஹு தஆலா எனக்கு நமக்கு தருவான். அஸா ரப்புனா அன் யுப்திலனா கைரம் மின்ஹா இன்னா இலா ரப்பினா ராகிபூன். அவங்க சொல்றாங்க, நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வோம், மீளுவோம், தௌபா செய்வோம், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவோம் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு கொள்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சொல்கின்றான், கதாலிக்கல் அதாப், இப்படித்தான் தண்டனை இருக்கும். வல அதாபுல் ஆஹிரத்தி அக்பர், மறுமையினுடைய தண்டனை இருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய பிரார்த்தனைகளை பிரார்த்தனைகளில் அவர்களை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதே போன்று ஏழுமானவர்கள் உதவி செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்காக சென்று உதவி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பூமியிலே வாழுகின்ற போது ஒரு நிம்மதியான சூழலை எமக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். காற்றடிக்கின்ற போது, மழை பெய்கின்ற போது, அதே போன்று இப்படியான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது அழகான பிரார்த்தனைகளை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. இது காற்றடிக்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஓதினாங்க. அதிகமான காற்றடித்து கொண்டிருக்கிறது, நாங்கள் இதை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கின்றோம், இந்த பிரார்த்தனையை நாங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த மலைகளை இந்த அனர்த்தங்களை சாதகமாக்கிவிடு, பாதகமாக்கி விடாதே. இந்த மலைகளை நீ மேடுகளிலும் அல்லாஹ் மனிதர்களுக்கு பாதிப்பில்லாத பகுதிகளிலும் இவற்றை நீ பேய வைத்து விடு, பொழிய வைத்து விடு என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, இறைவா பிரயோசனமான மழையை தா, அநியாயம் செய்யக்கூடிய அல்லது சோதனைக்கான மழையாக இதனை ஆக்கிவிடாமல் இதை ஒரு பிரயோசனமான மழையாக யா அல்லாஹ் ஆக்கிவிடு என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே இது ஒரு பிரார்த்தனைக்கான அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதை எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அருள் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.